ஆனால் எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வருதுன்னா அதுக்கு சாமிநாதன் தான் காரணம். ஏன்னா குளத்துல தண்ணி இருந்துச்சுன்னா எல்லா சுற்றுப்பட்ட கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் உள்ள கிராமங்களுக்கு போ பூமி அடியில் தண்ணி வந்துடும். அப்போ போர் போட்டால் யாருக்கு தண்ணி வந்துடும்? அதுக்கு மிக முக்கிய காரணம் சாமிநாதன்.
ஏழு நாட்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தனியாக போயிருந்து அதை எல்லாம் குரூப்பாக பண்ணுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமமான எஃபர்ட் என்பது கண்டிப்பாக உணர முடியுது. ஏன்னா அது சர்வீஸ் சேவை என்பது அது வந்து ஆக்சுவலாக அதில் அதை மேனேஜ் பண்ணி லைஃபோடு கொண்டு போகிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தான்.
N S S cadet John Mathesson. Unit march, attention.
அறிக்கையும் அறிவுரையும் வழங்கி அமர்ந்திருக்கின்ற தமிழ் பேராசிரியை திரு ரேணுகா மேடம் அவர்களே, மற்றும் எங்களுடைய சிட்கோ லயன்ஸ் சங்கத்தினுடைய வழிகாட்டியும் முன்னாள் மாவட்ட ஆளுநருமான சாரதாமணி பழனிசாமி அவர்களே, அவர்கள் சுமார் நாற்பது ஆண்டு காலம் இந்த லயன் சேவையிலே சேவை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். குடும்பத்தை விட்டு சொந்தத்தை விட்டு நாற்பது ஆண்டு காலம், ஒரு ஆண்டு இரண்டு காலம் நாற்பது ஆண்டு காலமாக இந்த அரிமா மாவட்டத்திலே அரிமா சேவை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைதட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் என்னோடு பணியாற்றுகின்ற சிட்கோ லயன்ஸ் கிளப்பினுடைய செயலாளர் தனபால் அவர்களே, பொருளாளர் பெரியசாமி அவர்களே, அருமை அண்ணன் தீபம் சுவாமிநாதன் அவர்கள் என்னை தெரியாவிட்டாலும் அவரை பற்றி எனக்கு முழுமையாக தெரியும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக எனக்கு அவர் அறிமுகமானவர். அவர் தீபம் சுவாமிநாதன் தீபம் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு கம்பெனியை மதுக்கரை மார்க்கெட் ரோட்டிலே நடத்தி வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையாக மாற்றி சுற்றுப்புற சூழலுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் என்ற பாகத்தை உற்பத்தி செய்து கொண்டு வந்திருக்கிறார்.
குறிச்சி நம்மளுடைய சாரதாமணி மேடம் சொன்ன மாதிரி குறிச்சி, போத்தனூர், சுந்தராபுரம் போன்ற பகுதியிலே ஒரு நல்லது நடக்குது என்றால், ஒரு பொது நிறுவனம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகின்றால் அது சாமிநாதன் இல்லாமல் இருக்காது. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர். எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வருதுன்னா அதுக்கு இவர் ஒரு காரணம். இப்போ அரசாங்கம் சொல்லுது சுயஸ் கால்வாய், இந்த சுயஸ்லேருந்து நாங்கள் தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குறோம், அது ஒன்றும் வரல யாருக்குமே. ஆனால் எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வருதுன்னா அதுக்கு சாமிநாதன் தான் காரணம். ஏன்னா குளத்துல தண்ணி இருந்துச்சுன்னா எல்லா சுற்றுப்பட்ட கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் உள்ள கிராமங்களுக்கு போ பூமி அடியில் தண்ணி வந்துடும். அப்போ போர் போட்டால் யாருக்கு தண்ணி வந்துடும்? அதுக்கு மிக முக்கிய காரணம் சாமிநாதன். இப்போ கூட அந்த பொள்ளாச்சி ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் அதிகமாகிறதுனே பாதையை மாற்றி விட்டாங்க. அதையெல்லாம் மாற்றி விடக்கூடாது, இப்படித்தான் போகணும்னு அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணி அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு ஏற்றினவர். அப்புறம் ஒரு சமூக சேவகரை நீங்கள் கூப்பிட்டு வச்சதுக்கு மிகப்பெரிய பாராட்ட சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு. அதே போல் நாட்டு மன நாட்டு நலப்பணி திட்டங்கிறது வந்து இது பார்க்குறதுக்கு, சொல்கிறதுக்கு, பேசுகிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அதில் வந்து ஒரு வாரம் குடும்பத்தை விட்டுட்டு, அம்மா அப்பாவை விட்டுட்டு, சொந்த ஊரை விட்டு, நம்ம டிவி பார்க்காம சீரியல் பார்க்காம வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி செய்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் இது. அது மட்டும் இல்லை, உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்து அந்த ஏழு நாள் கழிச்சு பத்திரமா கூட்டிகிட்டு உங்கள் அம்மா அப்பா கூட சேர்த்துறதுவே அந்த பொறுப்பு மிக முக்கிய ஆசிரியர் பிரமுகர்களுக்கு சேர்ந்தது. அவர் ஒவ்வொரு நாளுமே அவங்க வயிற்றுல வந்து எங்களை வந்து எப்படி இந்த லயன்ஸ் கிளப் சேவை செய்தோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த வயசுல வந்து சேவைனா என்ன சிறப்பிக்கிறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அது யோசிச்சு பார்க்க முடியுது. ஏழு நாட்கள், அதாவது சார் சொன்ன மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரி, வீட்டிலிருந்து கிளம்பி தனியாக ஒரு அதோ அது காலேஜ் வந்து அது அடாப்ட் பண்ண ஒரு ஏரியாவாக இருந்தாலும் வந்து ஏழு நாட்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தனியாக போயிருந்து அதை எல்லாம் குரூப்பாக பண்ணுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமமான எஃபர்ட் என்பது கண்டிப்பாக உணர முடியுது. ஏன்னா அது சர்வீஸ் சேவை என்பது அது வந்து ஆக்சுவலாக அதில் அதை மேனேஜ் பண்ணி லைஃபோடு கொண்டு போகிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இன்னைக்கு காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது காலையிலே ஒய்ஃப் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் டிஃபன் ரெடி பண்ண, மீட்டிங் போகணுன்ட்டு. சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன கொஞ்சம் வெள்ளையும் சொல்லியுமா கிளம்புறத பார்த்தா கம்பெனி கிளம்பல போல தெரியுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி ப்ரெஷர்ஸ் பல தாண்டி தான் வந்து நம்ம இந்த சர்வீஸுங்கிற ஒரு தாட்டுக்கு வந்துடுறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பேரண்ட்ஸ் கிட்டேருந்து என்ன ஸ்கூல் காலேஜஸ் தானே, ஸ்டடீஸ் தானே முக்கியங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. பட் இதுக்குள்ளே வந்துட்டால் தான் சர்வீஸ் மென்டாலிட்டி அந்த ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே உள்ள வந்துட்டால் தான் வந்து இதோடைய உண்மையான ஒரு மகத்துவம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த எட்டு ஏழு நாட்களில் வந்து நன்றாகவே உங்களுக்கு மாணவ பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சிவாய நம. இந்த தேசத்தை, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மிக அற்புதமாக உலகுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிற கிருஷ்ணம்மாள் பிஎஸ்டி கல்லூரியின் மாணவ மாணவிகளே, வருங்காலத்திலே உங்களுடைய சேவை இந்த தேசத்திற்கு தேவை. தமிழகத்திலேயே ஒரு சிறந்த கல்லூரியாக திகழ்ந்து கொண்டிருப்பது பிஎஸ்டி கிருஷ்ணம்மாள் கல்லூரி. இதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக அந்த மாணவ செல்வங்களை உருவாக்கி கொண்டிருக்கிற கல்லூரி ஆசிரியர் ஆசிரியை அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை சொல்லி, பொதுவாக ஒவ்வொருத்தரும் ஒரு தொழிலுக்கு போவாங்க. ஆனால் ஆசிரியர் தொழில் என்பது மிகவும் ஒரு சிரமமான தொழில். பல தியாகங்கள் செய்யணும். வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும், தன்னுடைய வகுப்பில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கி கொடுக்கணும். நிறையா நாம் குறும்பு செய்வோம் இந்த வயசில். ஏன்னா அந்த மாதிரி வயசு. அந்த குறும்பு செய்கிறதையுமே எடுத்துட்டு தியாகமாக அவங்க தன்னை ஹோம் ஒர்க் செய்து உங்கள்கிட்ட வந்து உங்கள் படிப்பை சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னுடைய மாணவர்கள் மிகச்சிறப்பாக வரணும்னு சொல்லி கனவு கண்டு அந்த ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்டு நலப்பணி திட்டத்தை வருஷா வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க இந்த PSGR கிருஷ்ணம்மாள் கல்லூரி சார்ந்த நிர்வாகத்தினரும் ஆசிரியர்களும். அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க தான் நம்ம அக்காவோட பொண்ணு சுகுணா மேடம். சின்ன வயசுலேருந்துல வளர்த்திருக்கிறோம், நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி இருக்கிறோம். அவங்க தான் உங்களை மாதிரி இருக்கிற மாணவர்களை சிறப்பாக உருவாக்குறாங்க. ரேணுகா மேடம் அவங்க ஒரு விசேஷத்துக்கு, அவங்களுடைய சன்னு விசேஷத்துக்கு வந்தப்போ விசாரித்தாங்க. ஏன்னா கடந்த வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம இங்கே வந்து நம்ம பேசியிருக்கிறோம், நம்மளுடைய சேவைகளை சொல்லியிருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எங்களுடைய அனுபவத்தை சொல்கிறதுக்கு தான் நான் மெயினாக வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. ஏன்னா காலம் பொன் போன்றது, காலம் கடந்து போகணும். நம்ம பல செயல்கள் செஞ்சுட்டு வரணும். நம்ம மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, நம்ம கூட இருக்கிறவங்களுமே வாழ வைக்கணும். நம்மளால் முடிஞ்சதை இந்த தேசத்துக்கு செய்யணும். அதைத்தான் நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க.
ஸோ ரேணுகா மேடம் வந்து விசாரித்து நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இன்றைக்கி காலையில் ஆறு மணிலேருந்து நம்ம புறப்பட்டு செஞ்சேரிமலை சாமிகளை போய் பார்த்து அங்கே போய் அது முடிச்சுட்டு பத்தரை மணிக்கு ஒடியாரன்னு சொல்லி தனியாக ட்ரா டிரைவிங்கில் காரில் பண்ணிவிட்டு, ஏன்னா செஞ்சேரிமலை வேலாயுத சாமி திருக்கோயில் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே வந்து தங்கத்தேர் செய்கிறாங்க. தங்கத்தேர் இப்போ செய்கிறாங்க. இருபது நாள் ஆச்சு. இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மீட்டிங்கு. ஆன்மீக பணியில் இந்த மார்கழி மாதம் நான் இறங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு ஆன்மீக ஸ்தல ஸ்தலங்களுக்கும் போகணும், ஆன்மீக நிகழ்ச்சியில் என்னுடைய யூடியூப் சேனலில் போடணுங்கிறதுக்காக மாலை போட்டு ஒவ்வொரு நாளும் அதுக்கு மனப்பூர்வமாக செஞ்சிட்ருக்கிறேன். அங்கே வேலாயுத சாமி திருக்கோயிலில் தங்கத்தேர் பண்ணுறாங்க. இன்றைக்கி தங்கத்தோட பவுன் எத்தனை விலைங்க தெரியுங்களா? ஒரு லட்சம் இன்னைக்கு விலை. எப்படி தங்கத்தேர் பண்ணுறது? தங்கத்தேர் பண்ணுறது எப்படின்னா, மர மரத்தில் என்ன நம்ம சிலை வெடிக்கணுமோ அதை வடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் செம்பு தவிட்டில் அந்த மரத்தில் அப்படியே போத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தங்க கோட்டிங் மிலாம் பூசணும். ஆன்மீகம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கங்க. நிறையா சமாச்சாரம் ஆன்மீகத்தில் இருக்குது. நம்மளை நம்ம முன்னோர்கள்லாம் நால்வர் பெருமக்கள் உங்களுக்கே தெரியும். அவங்க பல புராண கதைகளை வச்சுருக்காங்க. நல்ல ஒரு மனிதன் நல்ல விதமாக வாழணும், தான் இந்த பூமிக்கு வந்ததை சரித்திரம் படைக்கணும் அப்படின்னா நாம் முதல் ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம கடமையை நாம் செய்யணும். அந்த தன்னார்வ தொண்டு ஒவ்வொரு மனிதனத்தினாலையும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாம் மற்ற தொழில்லையோ பிஸ்னஸ்லேயோ நாம் நல்லதாக காமிக்க முடியும். அப்படி ஆன்மீக பணியில் இருக்கிறவங்கள நம்மளை கொண்டு வந்து சிங்கத்துக்கு ம மத்தியில் உட்கார வச்சுட்டீங்க. எல்லாமே சிங்கம்தான். அங்கே இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் கோயம்புத்தூர்லேயே பெருமை எதுனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தான் வந்திருக்கு. தொழில் நகரமாக இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தான் வந்திருக்கு. அதில் நாம் பொது பொது சேவை செய்யணுங்கிறதுக்காக ஒரு லயன்ஸ் கிளப் உருவாக்கி அதில் இப்போ தலைவராக வந்திருக்காரு, செயலாளர் வந்திருக்காரு. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி டாக்டர் டாக்டர் பழனிசாமி, நான் இந்த அளவுக்கு உடம்பு நல்லா வச்சுருக்கிறேன்னா அவங்களும் ஒரு காரணம். சும்மா ஒரு ஒரு டாக்டருக்கு போ ஒரு டிஸ்பென்சரி போகிறோம், மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு வச்சா கடந்த அந்த முப்பத்தஞ்சு நாலு வருஷமாக அவர் அவங்க சுந்தராபுரத்தில் டிஸ்பென்சரி வச்சுருக்காங்க. சின்னதாக ஆரம்பித்து இப்போல்லாம் ஆரம்பிக்கிறது அப்படி இல்லை, மல்டி மினரல் ஹாஸ்பிட்டல் தான். எந்த ஸ்கேன் வேணாலும் இருக்கும், எது வேணாலும் இருக்கும். உடனே பேஷண்ட் வேண்டாம் உள்ளே அமுத்திடுவாங்க. உடனே இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, அப்படியே ஒன்று சொல்லி எடுத்து சொல்லி வா போகிறவன் அதுலேயே பாதி அப்செட் ஆயிடுவான். ஆனால் அவங்க அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ரொம்ப அருமையாக தேவையானதுக்கு மட்டும் ஸ்கேன் கொடுத்து, தேவையானதுக்கு மட்டும் ஆலோசனை கொடுத்து, தன்னுடைய பையனை டாக்டருக்கு படிக்க வச்சு, அங்கேயே மெடிக்கல் ஷாப் வச்சு சின்ன சின்னதாக டெவலப் பண்ணி இன்றைக்கி தான் ஹாஸ்பிட்டல் ஓரளவுக்கு இருக்குது அங்கே. ஆனால் இது மாதிரி நிறைய பேர் வந்து உட்காந்துருவாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா ஜி சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவங்க அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையில் இருக்கிறவங்க உருவாகணும். இந்த நிறைய பேர் இந்த ஆசிரியர்கள் இந்த நாட்டு நலப்பணி திட்டத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கள நான் கண்டிப்பாக வாழ்த்தணும். சுகுணா மேடம் உதவி பேராசிரியர் வரலாற்றுத்துறை, அவங்க தான் நம்ம இன்வைட் பண்ணாங்க. அவர்கள் அவங்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி சொல்கிறேன். தமிழ்ச்செல்வி உதவி பேராசிரியர் ஆங்கிலத்துறை, அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றி சொல்கிறேன். திருமதி கிரிஜா உதவி பேராசிரியர் வரலாற்றுத்துறை. அடுத்து முனைவர் திருமதி பிரேமா உதவி பேராசிரியர் தமிழ்துறை. அப்புறம் நம்ம ரேணுகா மேடம். அப்புறம் இது இவர் இவங்க வந்து காயத்ரி உதவி பேராசிரியர் ஆங்கிலம். எங்க காயத்ரி எங்க? எனக்கு தெரியல. என்னுடைய அண்ணன் பேத்தி, எனக்கு பேத்தி ஆகிறாங்க. அப்போ பிஎஸ்டி கிருஷ்ணமா கிருஷ்ணம்மாள் கல்லூரிக்கு ரெண்டு பேர் தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அப்போ எங்களுக்கு உள்ள உறவு பார்த்துங்க. அடுத்தபடியா நம்ம இரா ஜெயஸ்ரீ உதவி பேராசிரியர் ஆங்கிலத்துறை, அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த இந்த விழாவை சிறப்பாக நடத்துறதுக்கு திட்டமிட்டு அருமையாக பேசுனாங்க. தமிழில் எழுதி வச்சு பேசுனாங்க. ஆனால் தமிழ் கொஞ்சம் தடங்கள் வந்தது, ஆனால் இங்கிலீஷில் வெளுத்து வாங்கிட்டாங்க. சுசில் மேடம் ரொம்ப அருமையாக பேசுனாங்க. வேற நம்ம இவர் நம்ம நான் ஆக்சுவலாக இவர் நம்ம ஊருக்காரர் எல்லாமே தெரியும். பட் அதிகமாக அறிமுகமாக பேசலை. இவங்கெல்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு நம்ம ரொம்ப விதமாக பேசுனாங்க. அவங்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி சொல்கிறேன். இன்னும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் நல்ல நிகழ்ச்சி இருந்தால் சொல்லுங்கள், நான் யூடியூப்பில் எடுத்து போட்டு விட்டுறலாம். அப்புறம் மேடம், அவங்க பேர் கவிதா மேடம், பேரூராட்சி ஊராட்சி. அது அவங்க இல்லைன்னா முடியாது. அரசியல் எஸ்பெஷலி நீங்கள் தான்.
நல்லா சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது உணவெல்லாம்? நல்லா கொடுக்குறாங்களா? Very good. இல்லை நீங்கள் கூட்டத்தில் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களா? இல்லையா? சூப்பர். நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்ததா இங்கே வந்து எல்லாரும்? அதுதான் உணர்வு, இந்த கூட்டு முயற்சி. அதாவது நாம் தனியாக அப்பா அம்மாவோட இருக்கிறது வேற. அப்பா அம்மா வந்து நம்மளை நாம் ஏமாத்திடுவோம், அப்படி தானே? அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு என்ன தியாகம் பண்ணி அவங்களுக்கு செருப்பு போடுற கூட செருப்பு பிஞ்சாலும் கூட வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொன்னால் வாங்கி கொடுத்துருவாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கிற போது வீட்டில் வந்து தம்பி அண்ணன் யாராவது சொன்னாலும் கூட நம்மளுக்கு கோபம் வந்துடும். ஆனால் நம்ம இங்கே அப்படி இல்லை. நம்ம எல்லா உறவுகளாக ஃப்ரெண்ட்ஸாக வேணுங்கிறத பேசி இந்த மாதிரி செய்கிற போது நம்மளுக்கு ஒரு உணர்வு வரும் சேவை மனப்பான்மையில். அது இந்த மாதிரி ஆசிரியர், நல்ல ஆசிரியர்கள் இருந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறதுனால அந்த எண்ணங்களை, அந்த ஒழுக்கத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். இப்போ நீங்கள் நிறையா செயல் செஞ்சுருக்கீங்க, நான் கேட்டேன், உண்மையாலுமே அற்புதமான செயல். இவர் சொன்ன மாதிரி ஏழு நாள் வீட்டில் இருந்து வந்து இங்கே ஒன்றா இருந்து தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் சேவை செய்யறங்கிறது உண்மையாலுமே பாராட்டணும். உங்களுடைய பா சேவைக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரைட், இனி நம்ம சேவைக்கு வரலாம். இவங்கெல்லாம் சொன்னாங்க குறிச்சிக்குளம் பற்றி. நீங்களும் இந்த முகாமிலிருந்து போகிறப்போ ஏதாவது ஒன்று கடைபிடிக்கணும். என்ன கடைபிடிக்கணும்? நம்ம பூமியில் மாசு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இப்போ குளங்கள்லையும் ஆற்றுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நொய்யலாறு சிறுவாணிக்கு பக்கத்தில் தெ தென்மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகி அப்படியே வருது. செம்மேடு, பேரூர், சித்திரச்சாவடி அணைக்கட்டு, குனியமுத்தூர் அணைக்கட்டு, பேரூர், ஆத்துப்பாலம் வழியாக எங்கள் குறிச்சி குளத்துக்கு நிரப்பிட்டு அப்படியே வெள்ளலூர் போய் அது வந்து நொய்யலுங்கிற ஊரில் கரூரில் வந்து கிடக்குது. ஆனால் இது நாங்கள் பேரூரை தாண்டினா ஆறை பார்க்க முடியாது, சாக்கடை தான் பார்க்க பார்த்துட்ருக்குறோம் நம்ம எல்லாருமே. சாக்கடை மட்டும் பார்க்கறதில்ல, அதில் நிறையா பிளாஸ்டிக்கு கேரி பேக்கு, பிளாஸ்டிக் சாம்பு பாக்கெட்டு என்னெல்லாம் இருக்குதோ அது சாக்கடையை உள்ளே விடுறதுனால எல்லாம் அதுக்குள்ளே வந்து நாஸ்தி பண்ணுறோம். அது இந்த பக்கம் போக திருப்பூர் சைடெல்லாம் போனால் அங்கே யாருன்னே சொல்ல முடியாது. மனிதர்கள் எப்படி வாழ முடியும்? இந்த தண்ணி இருந்தால் தான் நிலத்தடி நீர் நம்மளுக்கு நல்லா உற்பத்தி ஆகி நிலத்தடி நீர் மேலே வரும், எல்லாத்துக்கும் போ போர் வரும். நம்ம போர் போர் போட்டு ஆயிரம் அடி போட்டு உறிஞ்சிட்டோம்னா அந்த மரம் செடி கொடிகளெல்லாம் என்ன ஆகும்? மரம் செடி கொடிகள்லாம் வேறு எவ்வளோ தூரம் போகுங்க? ஒரு வேர் வந்து நம்ம ஒரு முப்பது அடி மேலே மரம் இருக்குதுன்னா ஒரு பதினஞ்சு அடி போகும். அதுக்கு மேலே தண்ணிக்கு அது கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ இயற்கை அழியப்படுது. அப்போது அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அன்றாடம் நாம் உபயோகப்படுத்துகிறத பிளாஸ்டிக்கை குறைச்சிக்கணும். அப்படியே உபயோகப்படுத்தினாலும் அதை சரியான முறையில் கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் போடணும். அந்த குப்பைத்தொட்டியில் இருக்கிறத சரியான முறையில் அதை வந்து மாநகராட்சி கொடுத்து அவங்க மறுசுழற்சி பண்ணுறதை பண்ணிட்டு அதையே இன்சினரேட்டரில் போட்டு எரிச்சிடணும். இப்படி பண்ணால் தான் சுத்தமாக இருக்கும். நிறையா மரங்கள் நடணும். ஒவ்வொரு மரமும் நாம் உபயோகப்படுத்துகிற எந்த பொருளை நம்ம எரிச்சோம்னாலும் அதில் கார்பன் டை ஆக்சைடு, மோ கார்பன் மோனாக்சைடு, அதில் சாக்ஸு நாக்ஸு, பிளாஸ்டிக் எரிச்சிங்கன்னா டயாக்சன், இந்த மாதிரி கெமிக்கல் எல்லாம் வரும். இதையே இல்லாமல் பண்ணணும். இந்த உணர்வு நான் குறிச்சி குளத்தில் நான் ஈசோ யோகா யோகாவில் யோகா பண்ணுறப்போ எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் குறிச்சி குளத்தில் வந்து போய் எல்லாத்தையும் சேர்த்திட்டு அங்கே போனோம்னா டன்னு கணக்கில் பிளாஸ்டிக் பேப்பர் வரும் அந்த குளத்துக்குள்ளேயே. ஏன்னா சாக்கடை தண்ணி அங்கே வருது. அதெல்லாம் பூரா எடுத்து மாநகராட்சிக்கு அனுப்பிச்சிருவோம். அப்போ எடுக்கிறதுலேருந்து நான் அப்போ ஒரு முடிவு பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில் கேரி பேக் உபயோகப்படுத்துறதில்ல, பிளாஸ்டிக் பேப்பரு அட்டை டம்ளர் உபயோகப்படுத்துறதில்ல. எங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியும். நான் இது வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகளாக அதை உபயோகப்படுத்தாம வர்றேன். எதுக்குன்னா நான் ஒருத்த மட்டும் உபயோகப்படுத்தாமல் எதாவது நடந்துருமா? ஒவ்வொருத்தரும் இதை கடைப்பிடிச்சா நடக்குமா நடக்காதா? அந்த உணர்வில் எங்கே நான் உபயோகப்படுத்தினாலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவேனே ஒழிய பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ அட்டை டம்ளர்லேயோ நான் குடிக்க மாட்டேன். அட்டை டம்ளரில் காப்பி குடிக்காம இருந்தது தவறு. ஏன் அப்படின்னா கீழே வந்து மெழுகு போட்டுனா தான் அது ஒட்ட முடியும், லீக் ஆகாமல் வரும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அதை சூடானதை ஊற்றி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மெழுகுல கொஞ்சமாவது உள்ளே போயிட்டே இருக்கும். ஏன் இப்போ அதிகமாக கேன்சர் வருது? இந்த காரணங்களால் கேன்சர் வருது. அதனால இனிமேலாவது நீங்கள் இதை திங்க் பண்ணுங்க. ஆனால் கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா நீங்கள் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சூப் அதில் கொடுப்பாங்க. அப்புறம் என்ன கொடுப்பாங்க, இதுனா குலோப் ஜாமுன் ஜூஸோட போட்டு ஒன்று ஒரு டப்பாவில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, பாயாசம் கொடுத்துருவாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் கல்யாணம் பண்ணால் எத்தனை குப்பை சேர்றதுங்க? இதே நாம் வந்து மொ முதல்லாம் நம்ம இப்படி பண்ணோமா, இலை போட்டு இலையில வாங்கிடுவாங்க. நான் அப்படி தான் கடைப்பிடிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு நாலஞ்சு பேர் கடைப்பிடிச்சிங்கன்னா சந்தோஷப்படுவேன். அதே ஃபார்முலாவை கொண்டு வரணும். ரைட், அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கள் இன்னையிலேருந்து முடிவு பண்ணிக்கங்க. யார் முடியுதோ. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்தால் சில்வர் டம்ளர் கொண்டு வாங்க, நான் உபயோகப்படுத்த மாட்டேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துருவேன். ஸோ அதை வந்து இப்போ பதினெட்டு வருஷமாக நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். நீங்கள் ஏதாவது பண்ணுங்க. அப்போது இதோட நான் நிற்கலைங்க.
இந்த குப்பைகளை என்ன பண்ணுறதுன்னு நம்ம ஃபாலோ பண்ணோம். நிறையா பஞ்சாயத்தில் மாநகராட்சியிலலாம் கேட்டால் அதுக்கு வந்து ரூல் எப்படி வச்சுருக்காங்க, இன்சினரேட்டர் அப்படிங்கிற ஒரு கருவி தயாரிக்கணும். அந்த இன்சினரேட்டர் கருவி தயாரித்து அதில் போட்டு எரிக்கணும், அப்போ தான் வந்து காற்று மாசுபடாது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்காக ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி ஒரு இன்சினரேட்டரை டிசைன் ஒர்க் அவுட் பண்ணேன். ஒர்க் அவுட் பண்ணி எப்போ இப்போ இல்லை ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்சினரேட்டர்னா என்னென்னு பிரின்சிபல் சொல்லிடுறேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாமே இன்சினரேட்டர் இல்லை. இப்போ நாப்கின் யூஸ் பண்ணுறீங்க, அது நாப்கினை வந்து பேர்ன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது இன்சினரேட்டர் அல்ல, அது பர்னர், இன்சினரேட்டர் அல்ல. இன்சினரேட்டர்னா எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்சின நாப்கின் பர்னர் படி கட அடுத்ததுக்கு அடுத்து சொல்கிறேன். இந்த இன்சினரேட்டருக்கு அப்புறம் இன்சினரேட்டர்லாம் ஃபஸ்ட்டு சேம்பரில் eight fifty degree eight fifty degree heat ஆகணும். நீங்கள் எப்படி ஹீட் பண்ணுவீங்களோ பண்ணிக்கங்க, டீசல்லையோ கேஸ்லேயோ ஹீட் பண்ணிக்கணும். எயிட் எயிட் ஃபிஃப்டி டிகிரி அங்கே ஹீட் இருக்கிற போதான் குப்பை கொண்டு போய் போடணும். நூறு டிகிரி இருக்கிற போதான் நீங்கள் குப்பை குப்பை போட்டீங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் அதில் இருக்கிற மாய்ச்சர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகணும்னா எயிட் ஃபிஃப்டி டிகிரி அதை மெயின்டைன் பண்ணணும். அடுத்த சேம்பரில் நெக்ஸ்ட் சேம்பரில் இந்த ப்ளூ கேஸஸ் எல்லாம் போய் செகண்ட் சேம்பரில் போகணும். அது என்ன, தௌசண்ட் ஃபிஃப்டி டிகிரி இருக்கணும் அதில். அதுதான் அப்போ தான் மாய்ச்சர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் அதை வந்து ஏர் கூலிங் பண்ணி வாட்டர் கூலிங் பண்ணி வெட் ஸ்க்ரப்பருங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அந்த வெட் ஸ்க்ரப்பரில் நாசில்ஸ் வச்சு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுவோம் நிறையா. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா carbon dioxide, carbon monoxide எல்லாம் அதெல்லாம் பூராமே கழுவி கீழே கொண்டு வந்துடும். அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை வந்து சோலார் டேங்க் வச்சு அதுலேருந்து அதை காய வைக்கணும். அப்போது மேலே போகிற காற்றும் சுத்தமாக இருக்கணும், இது எரிக்கிற அந்த தண்ணி கழுவுன தண்ணியும் சுத்தப்படுத்தணுங்கிற அதுக்கு உண்டான மெத்தடில் நான் ஒரு டிசைன் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரிசாவில் எல்என்டின்னு ஒரு கம்பெனி உங்களுக்கே தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்கும் எல்என்டி கம்பெனி. அவங்களுக்கு அவங்க ஃபேக்ட்ரியில் இந்த வேஸ்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, க்ளவுஸு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை எரிக்கிறதுக்கு மிஷின் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த சமயத்தில் நம்ம என்ன டெசிஷன் எடுக்கிறது? சின்ன கம்பெனி, பணம் இல்லை, பத்து லட்ச ரூபா எடுக்கணும், ஆர்என்டி பண்ணணும். அந்த டெசிஷன் அப்போ எடுத்தேன் நான். உங்கள் வாழ்க்கையில் அப்படி தான் முக்கியமான தருணங்கள் எல்லாம் வரும். அப்போ துணிஞ்சு எடுக்கணும் முடிவு. அதனோட ரிசல்ட்டு இங்கேயே ஓட்டி பார்த்துட்டு நம்ம கொண்டு போய் அங்கே எரக் எரெக்ஷன் பண்ணி பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கு உடனே வாங்கிட்டு வந்தோம்.
அந்த அளவுக்கு அதில் சிறப்பாக இருந்தது. அந்த இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் இது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறேன். நேரம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் பேசுகிறதுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அளவாக முடிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறையா அடுத்த வீகம் போகணும். இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சி தான் நான் வந்து தீபம் இயற்கை யூடியூப் சேனலில் ஒன்று தொடங்கி நல்ல நல்ல விஷயங்களை, திறமையான விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றது, ஆன்மீக விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றது, இந்த மாதிரி இயற்கை சமாச்சாரங்களை வெளிக்கொண்டு வர்றதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். முதல்ல பண்ணுற போது சில பேர் உங்களுக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா, நூறு சப்ஸ்கிரைபர் பேரும் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னெல்லாம் எங்கிட்ட கமெண்ட் பண்ணாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எது மனசுன்னு ரைட்டுன்னு பட்டுதோ அதை இறங்கி ஃபீல்டில் செஞ்சிடணும். அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கவலையே படக்கூடாது. இன்னைக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க எங்கள் தீபம் இயற்கை சேனல். இன்னும் இன்னொரு ஐம்பது பேர் வந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் ரீச் ஆயிரு. அதே மாதிரி இன்னைக்கு ரீச் ஆயிருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கையில் நல்ல ஸ்டெப்ஸை நீங்கள் எடுத்து வைங்க, சேவை மனப்பான்மை செய்யுங்க, உங்கள் ஆசிரியர்களை மறக்காதீங்க, அவங்க சொன்ன வார்த்தைகளை மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். தொடர்ந்து இது போல் பணி செஞ்சுட்டு வாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்ற இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே கவிதா அம்மா அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். பிஎஸ்சி கலை அறிவியல் கல்லூரி மகளிர் கலை அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டத்துக்கு எங்கள் ஊராட்சிக்கு வருகை தந்த உங்கள் யாவரையும் வருக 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 என வரவேற்கிறேன். இந்த நாட்டு நலப்பணி திட்டத்திற்கு இன்று நிறைவு நாள் விழாவுக்கு வருகை தந்த நம்ம சிறப்பு விருந்தினர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் வெள்ளானப்பட்டி ஊராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இப்போ சொன்னார், நெகிழியை பற்றியும் சுற்றுச்சூழல் பற்றியும் எப்படி இருக்கணுங்கிறது வந்துட்டு சொன்னாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேம் சொன்ன மாதிரி எல்லாருமே சர்வீஸ் பண்ணணும்னு வந்துட்டு நல்லா சோசியல் கிளப்ஸ் நிறைய வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு தன்னார்வலர் நிறைய பேர் இருக்கிறாங்க. மக்களுக்கு சேவையாற்றும் மனப்பான்மை உள்ளவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் மக்களுக்கு வந்து பணியாற்றணும் இல்லை, த இது வந்துட்டு தனி மனித உரிமை. எல்லாருமே வந்துட்டு மக்களுக்காக நம்ம பணியாற்றலாம். அது வந்துட்டு நம்மளுக்கு அதுக்கு அடாப்ட் அடாப்ட் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து வெளியில் வர்றது கஷ்டம். பட் ஒருவர் இருந்தாலும் அடுத்தது வந்துட்டு இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே நம்மளுக்கு அது அது கண்டிப்பாக தோன்றும். இந்த ஏழு நாட்களும் வந்துட்டு உங்களோட அற்புதமான ஒரு சேவை. இந்த ஏழு நாட்களும் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கற்றுருப்பீங்க. இப்போ சிறப்பு விருந்தினராக வந்து சொன்ன எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த வாழ்க்கை முறையில் வந்துட்டு அதை நடைமுறைப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் பல கட்ட வெற்றியை வந்துட்டு நம்ம அடையணுன்ட்டு நான் இந்த இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.